ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே சண்முகனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. அன்பு சொந்தமான தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கையில பண ரீதியாகவும் சரி, உறவுகள் ரீதியாகவும் சரி பல கஷ்டங்களை பட்டுட்டு இருக்கீங்க. ஆனா இப்ப கொஞ்ச நாளா உடல் அளவுல பயங்கரமா பாதிக்கப்பட்டு இருப்பீங்க. வாழ்க்கையில நம்ம முன்னேறணும், நமக்கு சொந்த பந்தங்கள் யாரும் துணை இல்லை, நம்ம தான் நம்ம குடும்பத்தை முன்னேற்றணும். அது மட்டும் இல்லாம கூட இரு யாரெல்லாம் இருக்காங்களோ, ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், தெரியாதவங்களா இருக்கட்டும், யாரு நம்ம கூட உழைக்க ரெடியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் வழிகாட்டி தானும் வாழணும் அப்படின்னு ரொம்ப உறுதியா உழைப்பை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய தனுசு ராசிக்கு இப்ப வரைக்கும் பொருளாதார ரீதியா கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றம் நோக்கி தான் போயிட்டு இருக்கீங்க. ஆனா உடல் அளவுல பாதிப்புங்கிறது வந்துட்டே தான் இருக்கு இல்லையா? தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியா நீங்க இறங்குற அப்போ உடல் அளவுல பாதிப்பு வந்துச்சு. நீங்க பொருளா பொருளாதார ரீதியா இப்போ படிப்படியா முன்னேற்றம் அடையலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ அந்த உடல் உபாதைகள் அப்படிங்கிறது இன்னும் அதிகமாயிட்டே தாங்க இருக்குது. இப்ப வந்து எதை பார்க்கறது எதை விடுறது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்க இல்லையா? இதெல்லாம் சரியாகிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணிட்டே தான் இருக்கீங்க. ஆனா எதை செஞ்சாலும் கடவுள் மீது இருக்கிற நம்பிக்கையை மட்டும் நீங்க கைவிடாம இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு கடவுள்கிட்ட எதை கேட்கறீங்கன்னா, எனக்கு ஒரு நல்ல காலம் இருந்துச்சுன்னா எனக்கு உழைக்கிறதுக்கான தெம்ப கொடு, இதுதான் நீங்க கடவுள்கிட்ட கேட்பீங்க. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, இதை விட இன்னும் மோசமாக்காம என்னை பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் கேட்பீங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு டிசம்பர் மாதத்துல பாதி நாட்கள் கடந்து போயிடுச்சுங்க. மீதி இருக்கக்கூடிய நாட்கள் இருந்து நீங்க பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் ஆற்று மருந்தா இனி வரக்கூடிய நாட்கள் இருக்க போகுது அப்படின்னு நான் சொல்றேன். எப்படின்னா, நமக்கு நேரம் காலம் நல்லது கெட்டது, இந்த நாள் அடுத்த நாள் அப்படிங்கிறது ஒவ்வொரு விஷயத்துக்கும் நவ கிரகங்களுடைய அமர்வு பொறுத்து தாங்க பலன்கள் இருக்கு. அந்த கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து கிரகநிலை மாற்றத்தை பொறுத்தும் பலன்கள் உண்டு. அப்படி பாக்குறப்ப இப்ப சில கிரகங்கள் வந்து இடமாற்றம் ஆயிருக்காங்க, சில கிரகங்கள் வந்து கூட்டணிக்கு போயிருக்காங்க. அதாவது சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு மாறி இருக்காரு. அந்த விருச்சக ராசியில ஏற்கனவே புதன் பகவான் இருக்காருங்க. அதனால இப்ப சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து கூட்டணியில இருக்கிறதுனால புதாதிய ராஜயோகம் உருவாகி இருக்கு. அடுத்து கும்ப ராசியில வக்ரகதியில இருந்த தொழில்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டாருங்க. இவருடைய சொந்த ராசியிலே வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கனால சசயோகம் உருவாகிருக்குங்க. இந்த ரெண்டு யோகங்களுடைய அமைப்பின் காரணமா தனுஷ் ராசிக்கு நல்ல காலம் உருவாக்கி இருக்கு. அதை அடுத்து எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அதை பொறுத்து உங்களோட பலன்கள் உண்டுங்க. இப்ப வரைக்கும் சூரியன் விருச்சக ராசியில இருக்காரு, செவ்வாய் கடக ராசியில, புதன் விருச்சக ராசியில, சூரிய பகவானும் கூட கூட்டணியில தான் இருக்காருங்க. ரிஷப ராசியில குரு பகவானும் சுக்கிர பகவான் உங்களுடைய தனுசு ராசியிலும் நிற்கிறாரு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்ப ராசியில வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காரு. மீன ராசியில ராகு பகவானும் கன்னி ராசியில கேது பகவானும். இது அடிப்படையா வச்சு பார்க்கும்போது தனுசு ராசிக்கு இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே நல்ல நாளா இருக்க போகுது. வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசி யாருங்க?
குரு பகவான். இதனால எவ்வளவு உங்களை கீழே இறக்குனாலும் எவ்வளவு உங்களை மாத்தணும் அப்படின்னு மத்தவங்க முயற்சி செய்தாலும் உங்களுடைய குணம் அப்படிங்கிறது மாறவே மாறாது. உங்கள் செயல்பாடுகள் வந்து நிற்காது. ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை. அதே மாதிரி தாங்க தனுசு ராசியை யாராவது அடக்கி ஒடுக்கி வைக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா சரி, இவங்களை எப்பேற்பட்ட ஏழு கடல் ஏழு மலை எங்க போட்டாலும் சரி, இவங்க இடத்த தேடி இவங்க எப்படியும் வந்துருவாங்கங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களை யாரு டாமினேட் பண்றாங்களோ அவங்களுக்கு இதை சென்ட் பண்ணி விடுங்க. தனுசு ராசியை ஒழிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தான் ஒளிஞ்சு போவீங்க. ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி இவங்க எரிஞ்ச சாம்பலானாலும் சரி, சாம்பல்ல இருந்து உயிர் பெற்று எழுந்து வருவாங்க. ஏன்னா இவங்க உண்மையானவங்க, உழைப்புக்கு பெயர் போனவங்க, தன்னுடைய உழைப்பை மட்டுமே நம்பி இன்றைய வரைக்கும் வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. உதவி செய்வதில் இவங்க கர்ணன் தான். சிறப்பான குணத்துல இவங்க தேவர்களுக்கு சமம். இப்படிப்பட்ட தனுசுக்கு இப்போ சூரிய பகவான் உங்க ராசியில பன்னெண்டாம் இடத்துல இருக்காருங்க. அதை பொறுத்து குடும்பத்துக்கான பலன் அமையுதுங்க. பெத்தவங்க மனசு குளிர்றபடி குடும்பத்துல சுபகாரியங்களை நடத்துவீங்க. பெற்றவர்கள் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். குடும்பமே அவ்வளவு சந்தோஷத்துல தத்தளிக்குங்க. அந்த அளவுக்கு உங்க செயல்பாடுகள் குடும்பத்துடன் வளர்ச்சிக்கு பெரு உதவியா இருக்குங்க. எப்படி எப்படிங்க பெத்தவங்களோட மனசு குளிர்ந்து போறதுக்கெல்லாம் கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். இப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய இடங்கள், தனியார் துறையா இருக்கட்டும் அரசாங்க வேலையா இருக்கட்டும், மேல் அதிகாரிகளுடைய அன்பை பெற்று அவங்களே வந்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருப்பீங்க. இவ்வளவு சின்ன வயசுல இவ்வளோ டேலண்டா இருக்காங்கப்பா, எவ்வளவு ஒரு பண்பு, எவ்வளவு ஒரு பணிவு இப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருப்பீங்க. ஊரே மெச்சுராப்ல அப்படின்னு சொல்றணும் இந்த தனுசு ராசிக்காரர்களை சொல்லலாம். அதே மாதிரி உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு கொஞ்சம் பண செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அவங்களால என்ன வந்தாலும் பரவாயில்ல, அவங்க எனக்கு கூட பிறந்தவங்க, குடும்பம் தான் முதல் விஷயம். இவங்களுக்கு சின்ன சின்ன செலவு வரும். அந்த சின்ன சின்ன செலவுகளையும் உங்க உடன் பிறந்தவருக்காக மகிழ்ச்சியுடன் செய்வீங்க. அவங்களால கொஞ்சம் அலைச்சலும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி உறவுக்காரங்க கிட்ட தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். அடுத்து சந்திர பகவானுடைய இடமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்களை நிவர்த்தி செய்து கொடுக்கிறார். சூப்பர் இல்லைங்க. சூரியனும் சரி சந்திர பகவானும் சரி உங்களுக்கு ரொம்ப ஆதரவா நிக்கிறாங்கங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு வியாபாரத்துல இருந்த சிக்கல்கள் தீரும். தொழில் ரீதியா எந்த தொழில் செய்தாலும் சரி, கூலி வேலை செஞ்சாலும் சரிங்க, கோடி கோடியா பிசினஸ் பண்ணாலும் சரி, சொந்த தொழிலோ அன்றாட கூலி வேலையோ உங்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலை உயர்வை அடைவீங்க. அதில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகும். அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது மகிழ்ச்சியா இருக்கும். ஏட்டிக்கு போட்டி, நீ என்ன எனக்கு நான் என்ன உனக்கு அப்படிங்கிற ஈகோ மறைஞ்சு கணவன் மனைவியுடன் உறவு என்றால் இப்படி தாண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தனுசு ராசியோட திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்க போகுதுங்க. உங்களை விட்டு விலகி போனவங்க கூட உங்ககிட்ட விரும்பி வந்து சேருவாங்க. நான் பண்ணாதான் தப்பு அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட மண்டிட்டு மன்னிப்பு கேட்பாங்க. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், வாழ்க்கை துணை இந்த காலகட்டத்துல உங்களை ரொம்ப புரிஞ்சுப்பாங்க, அன்பாவும் ஆதரவாகவும் நடந்துப்பாங்க. அடுத்ததா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ஜாதகத்துல எட்டாம் இடத்துல இருக்காரு. எதிரிகளுடைய சூ சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. எட்டு திக்கும் உங்க எதிரிகள் நின்னாலும் சரி அவங்களையே சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் எட்டு திக்கும் தாண்டி வேலை பார்க்குங்க. அதே மாதிரி வீடு கட்டுவதற்கு நிலம் வாங்குவீங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிர்ஷ்டமான காலகட்டம், ரொம்ப சந்தோஷம் தரக்கூடிய காலகட்டம். ஆடை ஆபரணங்கள் அப்படின்னாவே பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதே தனுசு ராசி பெண்கள் எல்லாரும் டிசைன் டிசைனா வாங்கி போடணும்னு ஆசைப்படுவீங்க. நீங்க ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னாவே ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் ரொம்ப யூனிக்கா செலக்ட் பண்ணி வாங்குவீங்க. நீங்க எவ்வளவு வச்சிருந்தாலும் உங்ககிட்ட இருக்க ஒரு சின்ன பொருள் கூட உங்களுடைய குணாதிசயத்தை சொல்லும். ஒரு மாதிரி அழகா இருக்குங்க நீங்க வச்சிருக்க பொருள் எல்லாம். உங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் அப்படிதான் இருக்கும். ஒட்டு மொத்தமா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்காக சூப்பரான பலன்களை கொடுத்திருக்காரு. அடுத்து புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. குழந்தை பேரு உண்டாகி குடும்பத்துல மகிழ்ச்சி தாண்டவமாடுங்க. அதை விட பெரிய வரை எதுவுமே கிடையாது இல்லையா? திருமணமாகி ரொம்ப நாளா நாங்க போகாத கோயில் இல்லைங்க, வேண்டாத தெய்வம் இல்லை, போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை, என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க. இந்த காலகட்டத்துல குழந்தை பேரு நிச்சயமாக அமையும். குடும்பத்துல சந்தோஷம் உண்டாக போகுது. ரொம்பவே சந்தோஷமா இருக்க போறீங்க. தனுசு ராசிக்காரங்க வியாபாரத்திலையும் கமிஷன் வியாபாரம் செய்யறவங்களுக்கு ஒரு சூப்பரான காலகட்டங்க. வியாபாரத்துல லாபம் வந்து கொளிக்க போகுது. பங்கு சந்தை நம்பி முதலீடு மட்டும் பண்ணாதீங்க. ஆல்ரெடி நான் பங்கு சந்தையில தான் இருக்கேன் அப்படின்னு அப்படின்னா இருக்கிற முதலீட்டை உருட்டிட்டு இருங்க. புதுசா எந்த முதலீடும் பண்ணாதீங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில ஆறாம் வீட்டுல இருக்காருங்க. உங்க ராசிக்கு அதிபதி இல்லையா? குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நெருங்கிய உறவுகளுடைய உடல்நிலை மோசமாவதற்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதை பொறுத்து உங்களுக்கு மருத்துவ செலவு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்ததா சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில ஒன்றாம் இடத்துல இருக்காரு. சமயத்துக்கு தகுந்தாற் போல விரோதிகளோட திட்டத்தை கண்டுபிடித்து அதை முறியடிப்பீங்க. வியாபாரத்துல வியூகம் அமைத்து வருமானத்தை பெருக்குவீங்க. கட்டம் கட்டி வேலை பார்க்கறான்ப்பா இவன், கட்டம் கட்டி திட்டம் தீட்டி எட்டி எட்டி அடிப்பீங்க. வருமானம் எல்லாம் இப்போ உங்களுக்கு தண்ணி பட்ட பாடுங்க. சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் வீட்டுல இருக்காரு. இவர் யாரு? தொழில்காரகன். இவர் வேற லெவல்ல உங்களுக்கு செயல்படுறாருங்க. கேட்ட இடத்துல இருந்து உங்களுக்கு பணம் கிடைக்கும். தொழில நீங்க எதிர்பார்த்ததை விட லாபம் உண்டாகும். ஒரு லட்சம் லாபம் வரும் அப்படின்னு நீங்க ஒரு தொழில் பண்றீங்க அப்படின்னா அது பல லட்சத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. அப்படி ஒரு யோகமான காலகட்டம். அடுத்து ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் நான்காம் வீட்டுல இருக்காருங்க. உறவுக்காரர்களோட பிரச்சனை இருந்துச்சு இல்லையா, அதை சரி செஞ்சு சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. வேற லெவல்ல ராகு பகவான் கிட்ட எல்லாம் நல்ல காரியம் நடக்கிறது எல்லாம் பெரிய விஷயம். அடுத்ததா கேது பகவான் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்காருங்க. அரசாங்கத்துல புகழும் செல்வாக்கும் அதிகரிக்கும். தொழில நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் இருபது இருபத்தொன்னு இந்த தேதிகளை ரொம்ப கவனமா இருங்க. இப்ப சொல்லுங்க தனுசு ராசி அன்பர்களே, இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எந்த அளவுக்கு சாதகமா இருக்குன்னு எப்படியெல்லாம் இருக்கு இருக்குங்கிறத நான் விளக்கமா சொல்லிட்டேன். அதுவும் எந்தெந்த கிரகத்தோட அமைப்புனால உங்களுக்கு இப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவா பார்த்துட்டோம். நிச்சயமா நல்ல காலம் தான். வரக்கூடிய வாய்ப்பு கரெக்டா பயன்படுத்திக்கணும். உங்களுக்கு வாய்ப்பு பயன்படுத்துறதுக்கு சொல்லவே வேண்டாம். பட் இருந்தாலும் க கடவுளுடைய அனுகிரகத்தினால நல்ல காலம் வந்துருச்சு. நல்ல நல்ல விஷயங்கள் உங்களை நோக்கி வரப்போகுது. கரெக்டா கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வருமானம் திருப்திகரமா இருக்கும். செலவுகள் கட்டுக்குள்ள வரும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கும். பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் அலைச்சலும் அதனால சோர்வும் உண்டாகுங்க. உடம்புல கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அலுவலகத்துல சக ஊழியர்கள் உங்க பணிகள்ல உதவி செய்வாங்க. மற்றபடி பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். எல்லா விதங்களையும் நீங்க எதிர்பார்த்த ச- சலுகைகள் கிடைக்கும். வியாபாரத்துல விற்பனையில லாபம் அடைவீங்க. லாபம்னா நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாவே இருக்குங்க. பொறுமை மட்டும் கைவிடாதீங்க. ரொம்ப பொறுமையா கவனமா இருங்க. வியாபாரத்துல கொஞ்சம் கவனம் இருக்கிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு போதிய அளவு பண வசதி கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு உங்க பணிகள்ல எச்சரிக்கையா இருங்க. சக ஊழியர்கள் கிட்ட பக்குவமா நடந்துக்கோங்க. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். பதவி உயர்வுக்காகவும் சம்பள உயர்வுக்காகவும் காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல கண்டிப்பா கிடைக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னா மூன்று ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஸ்ரீ யோக நரசிம்மரை வழிபாடு அனுதினமும் வழிபாடு செய்ய தினமும் காலையில உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி இருபத்தி ஏழு முறை ஓம் ஸ்ரீ யோக நரசிம்ம பெருமானே போற்றி போற்றி அப்படின்னு இவருடைய நாமத்தை சொல்றதுனால நினைத்த காரியங்கள் கைகூடும். நடக்கிறது எல்லாமே பல மடங்கு நன்மையை தரும். நாளும் பொழுதும் நல்லாவே இருக்க போகுதுங்க. வந்த கஷ்டங்கள் கரைந்து போகட்டும். வந்த வரக்கூடிய கஷ்டங்கள் விலகி போகட்டும். தெய்வங்கள் துணை உங்களுக்கு வரட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு, வாழ்க நலமோடு.